Sai Cooking Time சேனலில் புழுங்கல் அரிசி வறுத்து தேங்காய் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வெல்லம் போட்டு ஒரு கஞ்சி வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இல்லை என்னென்ன இதில் பாருங்கள், தண்ணி, இதில் புழுங்கரிசி மாவு இது வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். கொதிப்போ தான் வயிறு கொதி வரல, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பால் காய்ச்சி வச்சுருக்கேன் ஒரு டப்பா. இது வந்து நாட்டு சர்க்கரை பாருங்கள். தேங்காய் ஏலக்காய் ரெண்டும் அரைக்கணும். இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி ஊற்றி இந்த மாவை இது மாதிரி கரைச்சிக்குங்க. கரைச்சி ஊற்றி தான் கிண்டணும், இல்லைனா கட்டி கட்டிடும். நீங்கள் நல்லா கரைச்சி ஊற்றி கொதிக்கிற தண்ணியில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி நல்லா கரைச்சி ஊற்றி கரண்டியில் கிண்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டி கூட விழுது. அதனால் கரைச்சி ஊற்றி கிண்டிட வேண்டியது. கொதிக்குதுங்க. இந்த மாவை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் ஊற்றுறோம். இது வறுத்த அரிசி சீக்கிரம் வெந்து போயிடும். உங்களுக்கு வாசமாக இருக்கும் வறுத்து ரெடி பண்ணி வச்ச மாவு. நான் புழுங்கரிசி எப்பயுமே வறுத்து டப்பாவில் மாவு போட்டு வச்சுருப்பாங்க. புட்டு செய்வேன், கொழுக்கட்டை செய்வேன். இன்றைக்கி கஞ்சி வைக்கிறேன். இது அப்பப்பெல்லாம் நான் அரைச்சிட்டு இருக்க மாட்டேன், டப்பாவில் அரைச்சி வச்சுருவேன். 1 கிலோ அரிசி இல்லைனா ஒரு அரை கிலோ அரிசியாவது வறுத்து அரைச்சி வச்சுருப்பேன். அவசரத்துக்கு கஞ்சி வச்சுக்கலாம், புட்டு செய்யலாம், புழுங்கரிசி வந்து அடுத்தது கொழுக்கட்டை செய்யலாம், மூணுமே செய்யலாம். இன்றைக்கி நான் கஞ்சி தான் வைக்கிறேன். கொதிக்க கொதிக்க தடிச்சு போயிடும். வெந்த பிறகு தான் வெல்லம் போடணும். பாருங்கள், இப்போ தடிச்சிருச்சு பாருங்கள். பாருங்க, இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா இன்னும் தடிச்சிடும். கொஞ்ச நேரம் இருக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, அப்பதான் இனிப்பு தூக்கி கொடுக்கும். இங்கே பாருங்கள், இதில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. வெந்து போச்சு, நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இதிலெல்லாம் கல் மண் எதுவுமே இருக்காது, நல்லா சுத்தம் பண்ணது. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ நீங்கள் எவ்வளோ போட்டுக்கோங்க. பால் ஊற்றிக்கோங்க, காய்ச்சின பால். ஏலக்காய், தேங்காய்.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது இனிப்பு, நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிங்க. இறக்க போகிறப்ப பாருங்கள். போதும், வாசனைக்கு தான். புழுங்கரிசியை வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி கஞ்சி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணியை கொதிக்க வச்சு கரைச்சி ஊற்றி கிண்டுங்க. அதுக்கப்புறம் மாவு வெந்த பிறகு அதில் வந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணுமோ போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். காய்ச்சின பால் ஊற்றிருக்கேன். தேங்காய் ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், இதையும் போட்டுட்டேன். தேங்காய் கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன மூடியாக ஒரு மூடி போட்டிருக்கேங்க, அதிகமாகவும் போடல. ஒரு மூடி தேங்காய், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கஞ்சி உங்கள் வீட்லேயும் வச்சு பாருங்கள். இறக்கிடலாம். வச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.